சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் நம்மளோடு எப்படி பேசுவார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து 2 வாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். போன வாரமே நான் சொன்னேன், கர்த்தருக்கு சித்தமானால் இதை தொடரலான்னு. கர்த்தர் இன்னும் அநேக காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்ததுனால இந்த வாரமும் கர்த்தர் நம்மளோடு எப்படி பேசுவார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கர்த்தர் நம்மளோடு பேசுகிற இன்னொரு விதமான ஒரு காரியம் என்னன்னா, தூக்கத்தை வந்து கலைக்கிறது, இரவு நேரம் நம்மளை வந்து தட்டி எழுப்புறது. இது ரெண்டுமே வந்து கர்த்தர் வந்து நம்மளோடு இடைப்படுகிறார், நம்மளை வந்து ஒரு காரியத்துக்கு நேராக நடத்துகிறார் அப்படிங்கிறதற்கான அடையாளம். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து முழிப்பு வரும். அது எப்படிப்பட்ட முழிப்பாக இருக்கும்னா, ஃப்ரெஷ்ஷான ஒரு முழிப்பாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து அசதியோடையே நீங்கள் முழிப்பீங்க, ஆனால் தூங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வராது. இப்படி வந்து ஆரம்பத்தில் கர்த்தர் எழுப்பும்போது உங்களுக்குள்ள நல்லா தெரியும், ஏனோ நமக்கு தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. அது போக போக உங்களுக்கு வந்து இந்த உணர்வுக்கு தட்டுப்பட்டு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து ஒரு அளவுக்கு தெரிய வரும்போது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தூக்கம் வருது எந்திக்கிறோம் அப்படின்னாலே, ஐயோ நைட்டு 2 மணி ஆயிடுச்சு தூங்கணுமே, இப்போ எந்திரிச்சா நம்மளால் காலையில் வந்து சமைக்கிறதுக்கு பிள்ளைகளை எழுப்புறதுக்கெலாம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு திரும்ப படுத்த நாட்கள்லாம் உண்டு. ஆனால் அப்படி நான் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் நான் ரொம்ப ரியலைஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஆரம்ப வாழ்க்கையில், அந்த ஜெப வாழ்க்கையோட ஆரம்பத்தில் எனக்கு வந்து ஊழியர்கள் மூலமாக எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ப்ரேயர் டைம் இருக்கணும் அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்தார். அது வந்து ஒரு டிசிப்ளின். காலையில் 9 மணி ஆனால் ஸ்கூலுக்கு போவாங்க, சாயங்காலம் ஒரு 4 மணி ஆனால் ஸ்கூல் விடும். இது வந்து ஸ்கூல் டிசிப்ளின். அது மாதிரி நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஒரு டிசிப்ளின் இருக்கணும். வாரத்தில் இந்த நாள் வந்து உபவாச நாள், இந்த நாள் ஆலயத்துக்கு போகிற நாள். நமக்கு தெரியும்ல, சண்டே ஆனால் ஆலயத்துக்கு போவோம். அது மாதிரி இந்த நேரம் செப நேரம் அப்படின்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் பகல் வேலைகளில் எல்லா நாளும் என்னால் கமிட்மெண்ட்டோட ஜெபிக்க முடியல. எனக்கு வெளி வேலைகள் இருந்தது. என் சின்ன மகளை வந்து நான் அப்போ ஸ்கூலில் விட்டு ட்ராப் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து வீட்டு ஜாமான்கள்லாம் வாங்க போக வேண்டியது இருந்தது. அதனால் எனக்கு பகல் நேரம் ஒத்தே வரல. இரவு நேரமும் என் சின்ன மகா வந்து ரொம்ப சின்ன பாப்பாவாக இருந்தா, LKG UKG படிச்சுட்டு இருக்கிறதுனால அவள் வந்து என்னை விட்டுட்டு தூங்கவும் மாட்டா. அப்போ இரவு நேரமும் எனக்கு ஃபீஸிபிளாக இல்லை. அப்போ நான் வந்து எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த காலம் எதுன்னா அதிகாலை நேரம்தான். ஆனால் நான் வந்து எப்படிப்பட்டவன்னா நல்லா தூங்குற ஒரு டைப்பு. நான் இதுக்கு முன்னாடியே சாட்சிகள்லாம் சொல்லியிருக்கேன். என் கணவர் சர்ச்சுக்காக எழுப்பும்போது நல்லா நல்லா தூங்கிட்டு இருக்கிற டைப். என் லைஃப்பில் ஏர்லி மார்னிங் வேக்கப் பண்ணி எனக்கு வந்து பழக்கம் கிடையாது. எக்ஸாம் டைமில் மட்டும்தான் எந்திரிச்ச பழக்கம் இருக்குது, மித்தபடி எனக்கு பழக்கம் கிடையாது. ஆனால் எந்திரிக்கணும்னு ஒரு ஆசை, உள்ளுக்குள்ளே ஜெப வாஞ்ச. அதனால் அலாரம் வச்சு நான் படுக்கும்போது கர்த்தர் ஆரம்ப நாட்கள்லாம் அலாரத்துக்கு முன்பதாகவே எந்திரிச்ச அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. அப்போல்லாம் வந்து தூக்கமே வராது. காலையில் கர்த்தரோடு பேசணும், கர்த்தரோடு இடைப்படணும், கர்த்தர்கிட்ட நான் என்ன சொல்ல போகிறேன், எனக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்த போகிறேன், இந்தந்த காரியங்களுக்கெல்லாம் நான் வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தது தான் அந்த அதிகாலை வேளை ஜெப வேளை. காலையில் 4 மணிக்கு.
4 மணிக்கு எந்திப்பேன். 4:30க்கு ப்ரேயர் டைமாக வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அது சில நேரம் 4:15 ஆகும், சில நேரம் 4 மணிக்கு எந்திப்பேன், சில நேரம் 3:30க்கு எந்திப்பேன், சில நேரம் 3 மணிக்கெல்லாம் எந்திப்பேன். எப்போ வந்து எனக்கு நல்ல தூக்கத்தில் இடையில வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக எந்திரிச்சா கூட, இது கர்த்தர் எதுக்கோ என்னை எழுப்பியிருக்கிறாரு. எல்லா நாளும் நம்ம ஒரே மாதிரி எந்திக்க மாட்டோம் இல்லையா? அப்போ இப்போ எந்திரிச்சிருக்கேன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கர்த்தர் என்னை வந்து எழுப்பி விட்டுருக்கிறாருன்னு உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு நான் ஜெபிக்க உட்காருவேன். இன்கேஸ் எனக்கு வந்து ஒரு வேளை வீக்கெண்டாக இருந்துச்சுன்னா ப்ரேயரை முடிச்சுட்டு கூட நான் தூங்கியிருக்கேன். இப்படி தான் என்னுடைய அதிகாலை வேளை ஒரு ரெகுலர் வந்து வேக்கப் டைமாக இருந்தது. அதுக்கப்புறம் எவ்வளவோ சோர்வு பலவீனங்கள்ல அந்த டைமை நான் கீப்பப் பண்ண முடியாமல் போனாலும் அப்பப்போ தேவன் தட்டி எழுப்புவார். நல்ல ஒரு விழிப்பு வரும், ஜெபிக்கணும்னு தேவன் வந்து உணர்வை கொடுப்பார். அப்போல்லாம் ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கும்னா, ஒரு உணர்வான ஒரு நிறைவான ஒரு ஜெபமாக இருக்கும். அது வந்து ஒருவேளை காமன் நேரம் தான் பண்ணியிருப்போம், 20 நிமிஷம் தான் அந்த ஜெபத்தை பண்ணியிருப்போம். இந்த 20 நிமிஷம் ஜெபத்துக்காக நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் திரும்ப தூக்கம் வந்து எந்திரிச்சு காலையில் எந்திக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படி தோணும். அந்த 20 நிமிஷம் ஜெபம் வந்து ரொம்ப எஃபெக்டான ஒரு ஜெபமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பிரசன்ஸை நம்ம இருதயத்தை ஊற்றி ஜெபித்தது போல, அந்த ஜெபத்தை பக்கத்திலே இருந்து கர்த்தர் கேட்டது போல ஒரு நிறைவான ஒரு காரியமாக இருக்கும். நம்ம வேதத்திலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருடைய இரவு நேர தூக்கத்தை தேவன் வந்து கலைத்திருப்பார். சாமுவேலோடைய தூக்கத்தை கலைச்சிருப்பாரு. அந்த மொர்தெகாயுடைய அந்த ராஜா அர்த்தசஷ்ட ராஜாவுடைய தூக்கத்தை கலைச்சிருப்பாரு. எகிப்து ராஜாவுடைய தூக்கத்துல தான் அந்த சொப்பனத்தை கொடுத்து அவரை வந்து அவர் இருதயத்தை கலங்க பண்ணுவாரு. இப்படி தூக்கத்தை கலைக்கிறாரு அப்படின்னாலே கர்த்தர் வந்து ஏதோ ஒரு காரியத்தை நம்ம கிட்ட சொல்ல வருகிறார், அதற்காக ஜெபிக்க வைக்கிறாருன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க எந்திக்கும் போது எனக்கு இப்போ ஜெபிக்கிற அளவுக்கு எந்த காரணமுமே இல்லையே, யாரும் என்கிட்ட ஜெப குறிப்பும் கொடுக்கல, என் லைஃப்லயும் அப்படி ஜெபிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஜெப நிலைமையில போய் நம்ம உட்காரும் போது கர்த்தர் நம்மளுக்குள்ள அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார். நீங்க சோஸ்திரம் தான் சொல்லி ஜெபத்தை ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருடைய முகத்தை நம்ம கண் முன்னாக கொண்டு வருவார். சில நேரம் தேசத்திற்காக ஜெபிக்க வைப்பார், குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காகன்னு ஏதோ ஒரு பர்பஸோட தேவன் வந்து இரவு நேரத்தை தூக்கத்தை கலைப்பார். அந்த தூக்கம் கலைவது அப்படிங்கிறது கர்த்தர் நம்மளோடு இடைப்படுகிறார், கர்த்தர் நம்மளோடு பேச விரும்புகிறார். நீ என் கூட ஜெப விண்ணப்பமா நீ வந்து சொல்லு, நான் உங்ககிட்ட அதற்கான சொல்யூஷனை வந்து நான் சொல்ல போறேன் அப்படின்னு விரும்புகிறான்னு அர்த்தம். இனி நீங்க வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, இடையில ரெஸ்ட் ரூமுக்காக நீங்க எந்திரிச்சா கூட நீங்க வந்து டயத்தை பாருங்க, அது என்ன டைமு அப்படின்னு பாருங்க. நீங்க ஒருவேளை இல்லை இது வந்து நார்மல், நான் எப்போதுமே எந்திப்பேன் அப்படின்னா நீங்க வந்து டயத்தை எப்போதுமே எப்போதுமே நோட் பண்ணி பாருங்க. எல்லா நாளும் நீங்க வந்து அதே மாதிரி எந்திரிச்சிருக்க மாட்டீங்க. சில நேரம் 2 மணி, 3 மணி, 4 மணி இப்படிலாம் நீங்க எந்திக்கும் போது இது வந்து கர்த்தர் என்னை எதற்கோ விழிக்க வைக்கிறார். எந்திக்கும் போதே உங்களுக்கு வந்து தோணணும், இதுக்கு வந்து நான் இப்போ எந்திக்கிறேன், மிட் நைட் எந்திக்கிறேன், நான் என்ன எதுக்கோ கர்த்தர் என்னை எழுப்புகிறார் அப்படின்னு உங்களுக்குள்ள அந்த உணர்வு வந்தாலே உங்கள் கண்கள் கொஞ்சம் தெளிவாயிடும். அந்த தெளிவோடு நீங்கள் போய் தேவ சமூகத்தில் உட்காரும்போது அதற்கான காரணத்தை வந்து தேவன் வெளிப்படுத்துவார். இந்த அதிகாலை நேரம், இந்த இரவு நேர ஜெபத்தை மட்டும் லேசானதாகவே நினச்சிடாதீங்க. அது ரொம்ப எஃபெக்டான, ரொம்ப பர்பஸ்ஃபுல்லான, ரொம்ப நிறைவான ஒரு ஜெபம். அந்த ஜெபத்தில் கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை வெளிப்படுத்தி விடுதலை தருவார். அதனால இனி உங்கள் தூக்கம் வந்து கலையுது, கெடுது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. என் லைஃப்பில் கூட நான் ஒரு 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 ஒருத்தங்களுடைய விடுதலைக்காக ஒரு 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 பெரிய பிரச்சனை, அது வந்து டக்குன்னு வெளியே டைரெக்டாக சொல்ல முடியலைங்கிறதுனால கொஞ்சம் வாய்க்கு தடுமாறுது. ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த இரவு என்னால் தூங்கவே முடியல, அவ்வளவு மனசில் பாரம். நான் அந்நிய பாஷையில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் படுத்திருக்கேன், என் கண்ணில் இருந்து கண்ணீர் வடிது, என் வாயில் அந்நிய பாஷையில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன். அடுத்த நாள் ஒரு பெரிய சமாதானம், கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றிட்டார். அப்பவும் தூக்கம் வரல, ஏன்னா சந்தோஷத்தில் அதே மாதிரி கண்ணீர் வடித்து அந்நிய பாஷையில் தேவனை வந்து துதிச்சுக்கிட்டே இருக்கேன். துதிக்கிறதுக்கும் எழுப்புவார், ஜெபிக்கிறதுக்கும் எழுப்புவார், நம்மளை வந்து ஜெபிக்க வைக்கவும் எழுப்புவார், நம்மளோட பேசணுன்னாலும் எழுப்புவார். தூக்கம் கலைஞ்சதுன்னா ஏதோ நார்மலா அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, ஒரு பர்பஸ் இருக்குது. God bless you.